ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற வீடியோ ரொம்பவுமே ஷாக்கான ஒரு வீடியோ. பிறந்த உடனே தன் தாயை உண்ணும் விலங்கு எது தெரியுமா? எதுன்னு தெரிஞ்சால் ரொம்பவுமே ஷாக் ஆகிடுவீங்க. இந்த உலகில் இருக்க ஒவ்வொரு உயிரினமும் ஒரு வகையில் ஆச்சரியப்பட வச்சுக்கிட்டே தான் இருக்குது. அந்த வகையில் ஒரு உயிரினம் தான் வெளியே வந்த உடனே தன் தாயை கொலை பண்ணுது அப்படின்னா நம்புவீங்களா? ஆனால் அந்த மாதிரி ஒரு உயிரினம் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக தாய்க்கும் குழந்தைக்கும் இடையான பாசம் பிரிக்க முடியாதது. விலங்குகளாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி. ஆனால் இந்த உயிரினம் கொஞ்சம் வித்தியாசமானது. என்னன்னு தெரியலையா? உங்களுக்கான ஒரு க்ளூ இதோ. இந்த உயிரினம் நம்மளோட வீடுங்களை, அது ரொம்பவுமே ஆபத்தான உயிரினம். உடனே நீங்கள் பாம்புன்னு நினச்சிங்கனாக்கா அது முற்றிலும் தவறான பதில்னே சொல்லலாம். இப்போ என்ன தான் அந்த உயிரினம் அப்படின்னு நீங்கள் ரொம்பவுமே யோசிக்கிறீங்க. அதனால் நான் இப்போ சொல்லிடுறேன். பிறக்கும்போதே தன் தாயோட உயிரை கொல்ற ஒரே உயிரினம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தேள். தேளோட விஷம் ரொம்பவுமே ஆபத்தானது. ஒரு பெண் தேள் ஒரே நேரத்தில் பல குஞ்சுகளை பெற்றெடுக்குது. அதை பாதுகாக்கிறதுக்காக தன்னோட தோலில் தாய் தேள் சுமந்து செல்லுது. அது மாதிரி சுமந்து செல்லும்போது தன் தாயோட சதைகளை அந்த குஞ்சுகள் கடித்து சாப்பிடுது. அந்த தாய் தேளோட உடல் குழியாகி அது இறக்குற வரைக்கும் தேள் குஞ்சுகள் அதை இந்த மாதிரியே பண்ணிகிட்ருக்கு. மேலும் ஒரு தகவல் உங்களுக்காக, தேள் கடிக்கு வெங்காயத்தை நாம் பயன்படுத்தலாம். தேள் கடித்தா வெங்காயத்தை நறுக்கி பாதிக்கப்பட்ட இடத்துல பூசுனா விஷம் நீங்கிடணும்னு சொல்கிறாங்க. இப்போ தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, பிறந்த உடனே தாயை கொல்ற உயிரினம் எதுன்னு கேட்டால் இனிமேல் கொஞ்சமும் யோசிக்காமல் நீங்கள் தேளுன்னு சொல்லுங்கள்.